ஹாய் ஆல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரும் என் இரட்சகரும் என் மீட்பருமாகிய இயேசு இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் கூட அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. வாங்க, தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட. Mathew 5:4 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, துயரப்படுகிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? துயரப்பட்டு இருக்கிறீங்களா இந்த காலை வேளையில? இல்லை ரொம்ப துயரத்தோட வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? துயரப்படுற நீங்கள் தான் எவ்வளோ துயரப்படுறீங்களோ அதுக்கு 1000 கோடி மடங்கு நீங்கள் ஆறுதல் அடைய போகிறீங்க. நீங்கள் ரொம்ப புத்தி, ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி, ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி. ஏன்னு சொன்னால், நீங்கள் துயரப்பட்டிருக்கிறீங்க இந்த காலை வேளையில, நீங்கள் நேற்றெல்லாம் அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னா, ரொம்ப கவலை, மனம் ரொம்ப கஷ்டம் இருக்குதுன்னு சொன்னால், ஆண்டவருடைய சிலுவையின் பாடல வேதாகமம் சொல்லுது, அவர் துக்கம் நிறைந்தவராக இருந்தார்னு சொல்லி. ஏசாயா 53 நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் துக்கம் நிறைந்தவராக இருந்தார்னு சொல்லி. துக்கம் நிறைந்தவராக இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீயும் நானும் ஆறுதல் அடைய. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஒருவேளை நீங்க துயரம் அடைஞ்சிட்டு இருக்கிறீங்களா? தவறு செய்யாம, எதுவும் யாருக்கும் எதுவும் பண்ணாம நீங்க ரொம்ப நல்லா இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பயங்கர துயரங்கள் இருக்கா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க ஆறுதல் அடைவீங்க. ஆறுதல் அடைவீங்கன்னு சொன்னா எத்தனை துயரம் உங்களுக்கு இருக்கோ அத்தனை நன்மை உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு மடங்காக 4 மடங்கு, 5 மடங்கு, 10 மடங்கு உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. அந்த நன்மை நடந்த உடனே நீங்களே ஆறுதலாக மாறிடுவீங்க. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் மிகப்பெரிய ஒரு நல்ல நாமம் இருக்கு. அவர் ஆறுதலின் தெய்வம். அந்த ஆறுதலின் தெய்வம் இந்த காலை வேளையில உங்க கஷ்டத்தெல்லாம் இந்த புதிய நாள்ல போக்கிட்டு, உங்களோட துயரத்தெல்லாம் இந்த புதிய நாள்ல அகற்றிட்டு, உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து அவர் உங்க வாழ்க்கையில ஆறுதலின் நாயகனாக இருக்க போகிறாரு இந்த புதிய நாளில. ஸோ தயவு செய்து அழுவாதீங்க, கலங்காதீங்க. ரொம்ப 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 துயரம் துயரம் சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த நாள் உங்களுடையது. இன்னைக்கு உங்களுடைய துயரங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாற்றுவார். நீங்கள் ஆறுதல் அடைய போறீங்க. இழந்தது அத்தனையும் இன்னும் 4, 5, 10 மடங்கு உங்களுக்கு ஆண்டவர் மீண்டும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேதாகமத்துல ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு அவன் அறுவடையை கண்டான் என்று சொல்லி. இப்ப நீங்க கூட இந்த துயரத்துல நீங்க விடுற கண்ணீர் எல்லாம் விதை தான். அந்த விதையெல்லாம் நீங்க 100 மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அதே மாதிரி இப்ப ஈசாக்கு ஏன் விதை விதைச்சு அவனுக்கு 100 மடங்கு கிடைச்சிச்சுன்னா, அவங்க அப்பா தேவனுடைய சமூகத்துல ரொம்ப உன்னதமா விசுவாசமா இருந்து கண்ணீரை சிந்தினாரு. அதனால அந்த கண்ணீருக்கு பதிலாக ஈசாக்கு என்ன பண்ணாரு? 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கண்டாரு. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? உங்களுக்காக ஒருத்தர் கண்ணீரை விட்டாரு அல்ல, தன் ஜீவனை கொடுத்தாரு, தன்னுடைய எல்லா காரியங்களும் கொடுத்தாரு, 3 ஆணி ஏற்றுக்கினாரு.
இன்னும் சொல்லலாம், அநேக முள்முடி ஏற்றுக்கினார், அநேக பாடுகளை அவர் சுமந்தார். ஆபிரகாமோட உங்க அப்பா ரொம்ப பெரியவர், உங்க அப்பா உங்களுக்காக ஜீவனை விட்டார். ஸோ அவருடைய கண்ணீர், அவருடைய பாடு, அவருடைய துயரம், அவருடைய காரியம் எல்லாமே எதுக்குன்னா நீங்க ஆறுதல் அடைய, நீங்க சமாதானமா இருக்க. ஸோ நீங்க துக்கமா இருக்கக்கூடாது, நீங்க துயரமா இருக்கக்கூடாதுன்னு தான் உங்களை நேசிக்கிற உங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை பாடல அநேக துயரங்களை ஏற்றுக்கொண்டாரு. கவலைப்படாதீங்க என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பு மகளே, ஸ்பெஷலா உனக்கு சொல்றேன், இன்னைக்கு உன் துயரம் எல்லாம் மாறும். என் அன்பு மகளே, நீ இந்த காலை வேளை உட்கார்ந்து இப்ப இந்த ஆடியோ கேட்டு நீ கொஞ்சம் கண்ணு கலங்கி நீ எமோஷனலா இருக்க, உன்னை பார்த்து நான் சொல்றேன், ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உன்னுடைய கண்ணீர் மாற்றப்படும், உனக்கு ஆறுதல் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் கட்டளையிடுறேன், உங்களுக்கு நிச்சயமாக ஆறுதல் கிடைக்கும். என் அன்பு மகளே, உன்னை பார்த்து தான் என் விரல் இங்க பாரு, உன்னை பார்த்து தான் நான் சொல்றேன், கவலைப்படாத, உன்னை கர்த்தர் ரட்சிப்பார், உன் பாடுகள் நீங்கும், உன்னுடைய வேதனைகள் நீங்கும், கவலைப்படாத. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உன்னோடு கூட இருந்து உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்து நீ பட்ட பாடுகளிலிருந்து இன்னைக்கு உன்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் ஆண்டவராக இயேசுவே, சர்வ வல்லவர், அருமையான வார்த்தை நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. உன் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். அன்பு பிள்ளைகளே, ஹாப்பியா இருங்க. இந்த புதிய நாள் ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து அநேக விடுதலைகளை கொடுத்து உங்களை நடத்துவாராக. ஆமென். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை உங்கள் மீட்பராக இயேசு உங்கள் அனைவரோடும் கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.